மாணவர்களின் போராட்டத்தின் எதிரொலியால் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான பேராசிரியர் மாதவையா புதுவை பல்கலைக்கழக காரைக்கால் கிளை வளாக தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இவர் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்த நிலையில் நடவடிக்கை எடுக்க கோரி மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இதையடுத்து மாணவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தி கைது செய்த நிலையில் பேராசிரியர் மாதவையா பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். ராமேஸ்வரத்தில் கடையின் பூட்டை உடைத்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி உபகரணங்களை மர்ம நபர் திருடி சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மீன்பிடி துறைமுக பகுதியில் விண்ணரசன் என்பவருக்கு சொந்தமான கடை உள்ளது. இங்கு நள்ளிரவில் புகுந்த மர்ம நபர் ஜிபிஎஸ் கருவி உள்ளிட்டவற்றை திருடி சென்றுள்ளார். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திலிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து மோப்பநாய் உதவியுடன் தடயங்களை சேகரித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே முதல் நாடு கிராமத்தில் ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு வழிபடும் எல்லைப்பிடாரியம்மன் பீடத் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ஆண்கள் மட்டுமே வழிபடும் இந்த தெய்வத்திற்கு ஆண்டுக்கு ஒருமுறை புரட்டாசி மாதம் விழா எடுக்கப்படுகிறது. மணலால் பீடம் அமைத்து ஐம்பது செம்மறி கிடாய்களை பலியிட்டு சாத உருண்டை படைத்து அம்மனுக்கு பூஜை செய்யப்பட்டது.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N. இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள்.
ஒரு கோடியே இருபத்து மூன்று லட்சம் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தாறு லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், பதினோரு லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், முப்பத்தைந்து லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.